வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா. இன்றைக்கி ஜோதிடத்தில் கடகலக்கணத்தை பற்றி பார்ப்போங்க. காலபுருஷனுக்கு நாலாம் வீடு கடகம். கடகலக்கணத்தின் அதிபதி வந்து சந்திரன். கடகலக்கணத்தில் உச்சமாகிற கிரகம் குரு உச்சம், நீச்சமாகிற கிரகம் செவ்வாய் நீச்சம். காலபுருஷனுக்கு நாலாம் நாலாம் வீடு கடகலக்கணத்தில் வந்து லக்கணத்தின் தத்துவம் வந்து நீர் தத்துவம். கடக லக்கணத்தில் பிறந்த ஆத்மாவுக்கு சிறப்பான பலனு அம்சங்கள் கிடைக்க அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தோம்னா, பணம் வைக்கிற பெட்டியை அவங்க வணங்கி வர்றது மேலும் சிறப்பை கொடுக்கும். பணத்தை கையாளும் போதும் கவனமாக கையாளுறது மேலும் மேலும் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து குழந்தைகள மேலே ரொம்ப பிரியமாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. ஏன்னா அங்கே சந்திரன் ஆட்சி ஆகிறதுனால குழந்தைங்க மேலே அதிக பாசமும் பிரியமும் வச்சுருப்பாங்க. அதேமாரி தாய் அன்பு மிக்க கடகலக்கணம் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கடலில் நீராடி முருகனை தரிசனம் பண்ணுறதும் சிறப்பாக கொடுக்கும். அதேமாரி நீர் நிலைகளை ரசிக்கிறது, அதில் அமர்ந்து போட்டோ எடுக்கிறது, இதுவும் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். பௌர்ணமி மாதந்தோறும் வர பௌர்ணமியில் அவங்க பௌர்ணமியை பார்த்து ஒரு சூடத்தை ஏற்றி வணங்கி வரதும் மேலும் நல்லா சிறப்பாக கொடுக்கும். கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து பணத்தை ரொம்ப கவனமாக கையாளணும். அதேமாரி பணம் பெட்டியை வணங்கி வர வணங்கி வர அவங்க குடும்பம் இன்னும் சிறப்படையும். இன்னும் வளர்ச்சி, பொருளாதாரம் எல்லாமே நல்லா முன்னேற முன்னேற்றம் இருக்கும். அதனால் இந்த இந்த பரிகாரங்களை கடைப்பிடிச்சி வாங்க. மேலும் சிறப்படைய எல்லாம் வல்ல முருகனை வணங்கி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.